என்ன படுத்தே கிடக்கிய? வெள்ளனே கிளம்பி போனா தானே மீனை வாங்கிட்டு வந்து சமைக்க முடியும். பிள்ளைகள் லீவ்ல இருக்குதுல்ல.
நீங்களே கிளம்பதான் லேட் ஆகும். எங்களுக்கு என்னத்தா மூஞ்சியை கழுவிட்டு வர்றதான்த்தா.
நான் சேலையெல்லாம் கட்டி கிளம்பி தானே இருக்குன்னு கூப்பிடுறேன்.
சரி கிளம்புவோம். நிஸ்மாமா, அப்போ அம்மாவும் அப்பாவும் போய் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரோம். ரெண்டு பேரும் பொம்மை படத்தை பார்த்துட்டு உட்காந்துக்கிறீங்களா? ஆ சரியாத்தா? வெளியிலலாம் போகக்கூடாது சரியா? அப்பா போயிட்டு வர்ற வரையும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்.
இருந்துக்குருவாளுங்க.
சரி, உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வர அப்பா? ரொட்டியா வேணும்? சரி வாங்கிட்டு வரேன். என்னத்தா, ரெண்டு பேரும் கவனமாக இருக்கணும், வெளியே போகக்கூடாது சரியா? ம் போம்மா.
போவோம் வாங்க, லேட் ஆகுது.
எங்க பிள்ளைகளா?
என்ன
என்னது நீங்க கேட்ட மாதிரி அப்பா வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிடுவோமா? ஆ சரி வாங்கத்தா.
எப்படி ஓடி வர்றது பத்தியலா?
எங்க பிள்ளைகளா, எப்படி ரெண்டு பேரும் இருந்தீங்க?
விளையாண்டுக்கிட்டே.
விளையாண்டுக்கிட்டே இருந்துட்டீங்களாக்கு? யாரும் வந்துச்சா நம்ம வீட்டுக்கு? யாரும் வரலையாக்கு? சரித்தா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அப்பா ரொட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். அகானாவுக்கு தோசை வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பிடுவோமா? சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம ஊர் மார்க்கெட்டுக்கு வந்து சரி நான் தாங்க போயிட்டு வந்தோம். நம்ம லைவ் பண்ணும்போது ஒரு சில சொந்தங்கள் சொல்லியிருந்தாங்கல்ல, ஆனால் சால மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு காட்டுங்கன்னு. உங்களுக்காக தான் இன்றைக்கி நம்ம சால மீன் வாங்க போனோம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சால மீன் நம்மளுக்கு கிடைக்கல, சூடை தான் நம்மளுக்கு கிடைச்சிருந்துச்சு. ஒரு சில சொந்தங்கள் வேறு கேட்டிருந்தாங்கல்ல, ஆனால் சால மீன் வேறு சூடை வேறையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கல்ல. ஒரு சில பேர் அதை மத்தின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே வேறு வேறு தான், ஆனால் பார்க்குறக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தான். இதில் எது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னா வந்து சால மீனுடைய டேஸ்ட் தான் நல்லாயிருக்கும். சூடை மீனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்தது சூடை மீன் தான். ஆனால் சூடை மீன் கரவலையில் வாங்கிட்டு வந்திருக்கோம். கரவலை மீன் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு சூடை மீனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம வீடியோ பதிவில் பார்ப்போம் சொந்தங்களே. இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்த ரொட்டி கறியை குடும்பத்தோடு சாப்பிடுவோம். என்னத்தா?
சாப்பிடுவோம், பசிக்குது வாங்க. சொந்தங்களை காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மீனை கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டு காலை சாப்பாடு சாப்பிட்டு மீனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
ஒரு சில சொந்தங்கள் வந்து கமால கேட்டிருந்தாங்க, ஆனால் மத்தி மீன் வேற சால மீன் வேறையான்னு கேட்டிருந்தாங்க. சால மீன்களில் 4-5 வகையான சால மீன்கள் இருக்கு. 4-5 வகையான சால மீன்கள் இருந்தாலும் சால மீன்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே நிறத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன வித்தியாசங்களை வச்சு தான் ஒவ்வொரு சால மீன்களை நம்ம கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்திருக்கோம்ல, இதுதான் மத்தி மீன். நம்ம பகுதியில் சூட மீனுன்னு சொல்லுவோம். இந்த சூட மீனுக்கும் சால மீனுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, இந்த மீனுக்குள்ளேயே புணங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். மற்றவங்களுக்கு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். ஏன்னா பார்க்கறதுக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்துருக்கோம்ல சூடை மீன், இந்த மீனுடைய வடிவமைப்பை பாருங்கள், கொஞ்சம் அகலமாக இருக்கும். இதே சால மீனுடைய வடிவமைப்பு எப்படி இருக்கும்னா ஒரே மாதிரி நீளமாக இருக்கும். அதுதான் சால மீன். சால மீன்களில் எது நல்லா இருக்கும்னு கேட்டிங்கன்னா சால மீனுடைய டேஸ்ட் தான் நல்லாயிருக்கும். மத்தி மீனுடைய டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமாக உங்கள் எல்லாருக்குமே சால மீனும் மத்தி மீனுடைய வித்தியாசம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்தாங்க நிஸ்மா, தீயாமா இந்தாங்க, சாப்பிடுங்க.
அக்குமாக்கு என்னது
அவங்களுக்கு தோசை
வச்சு கொடுங்க, வச்சு ஊட்டுங்க.
அப்போ அப்போ இந்த அக்கா உனக்கு தோசைக்கா, அக்கா உனக்கு தோசை இருக்குதுக்கா, உட்காருங்கக்கா. ஆமாக்கா. ம் அக்கா திங்க திங்க வா, உனக்கு தோசை வச்சு தரவா? ம் இங்கே வா, உட்காருங்க. தோசை சாம்பார் ஊற்றுவோமா, பிச்சு போடுவோமா? அம்மா தோசை எடுத்தீங்களா? எப்படித்தான் இருக்கு?
நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு கடை சாப்பாடு. என்ன அக்கா, நான் இங்கே வா, சாம்பார் ஊற்று. ஆனா
எஸ் மாமா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
தியாமா? ம். அக்குமா உங்களுக்கு என்னது?
தயிர் வெங்காயம் வாங்கி
தயிர் வெங்காயம் வாங்கிட்டு வந்தீங்களா?
தயிர் வெங்காயம் பிரியாணிக்கு தான் கொடுப்பாங்க, ரொட்டி கொடுக்க மாட்டாங்க.
சாப்பிட்டீங்களா? உட்கார்றீங்களா? அத்து இவ்வளோ அறிவு இருக்குது. சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. ம் பத்தியலா? உங்களுக்கு தான் எடுத்து சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேன், சாப்பிடுங்க. அவங்களுக்கு தோசை வந்துட்டான். அறிவு தனிங்க.
மீனை வெட்டி எடுத்துக்கிட்டு உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களே, சூட மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிடாச்சு. மீன் குழம்பு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிடாச்சு. மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்புல போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், வெந்தயம் போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம், அப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துருச்சு. இந்த எண்ணெயிலே வெட்டி வச்ச கத்தரிக்காயும் முருங்கைக்காயும் லேசாக வதக்கி எடுத்துக்கிருவாங்க.
பெரிய படம்.
சொந்தங்களே, எண்ணெயிலே தக்காளி வெங்காயம் முருங்கைக்காய் கத்தரிக்காய்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலையும் சேர்த்துக்கிருவாங்க. மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிருவோம். குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையோடய கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு கொதிச்சு வரட்டுங்க, மீனை போட்டுக்கணும். சொந்தங்களே, நம்மளோட குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீனையும் அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க.
சிங்கம் எல்லாமே இருக்கு. என்ன அக்கா, சிங்கம் எல்லாமே இருக்கு. தூக்கிட்டு வாங்க எந்த வழியிலும். இங்க வாங்க, காட்டு சிங்க புளியெல்லாம். ரெண்டு வரானா? நான் தூக்கிட்டு வரேன். சிங்க புளியெல்லாம் காட்டே வாங்க காட்ட. இந்த தேய்ச்சி படியெடுத்து ஆட்ட இந்த இங்க இங்க இங்க.
தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
போங்க, நாங்க புள்ளைய காட்டுக்கிறேன். போங்க போங்க வாங்க வாங்க. அக்கா பேசக்கூடாது.
சொந்தங்களே, நம்மளோட சூட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம்.
அட பக்கம்.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம ஊர் மீன் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்த சூடையை குழம்பும் வச்சாச்சு, பொரிக்கவும் செஞ்சாச்சு. நாங்க சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றோம் சொந்தங்களே. என்னம்மா சாப்பிடுவோமா? சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
நான் இவ்வளோ சிரிப்பா இருக்கா?
கொஞ்சம் எனக்கு இருக்கணும்.
போடுறேன் போடுறேன். ம் ஆ அதானா? ஆ ம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேளை வந்து சூட மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. சூட மீனை பொரிச்சும் கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுவோமா? என்னத்த நீங்க எப்படி அமைதியாவே இருக்கீங்க தங்கம்? இந்த பவுடர்லாம் எங்க வாங்குனீங்க? இவ்வளவு அழகா இருக்கீங்க. ம், இது பவுடர் கிடையாது, மண்ணாவுல இருக்கு. சரி அள்ளி சாப்பிடுங்க.
என்ன இந்த புள்ள கேட்கலையா? இந்த பிள்ளைய
அக்குமா சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா தா? ஆ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் சாப்பிடுங்க தா. நம்ம தங்கச்சி மகாலட்சுமி வந்து லைவ் பண்ணும்போதும் சரி, வாட்ஸ்அப்லையும் சரி, கமெண்ட்லையும் சரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் சால மீன் வாங்கி குழம்பு வைங்கன்னு. அவங்களுக்காக தான் நம்ம ஊர் மார்க்கெட்டுக்கு போனோம். கரவலை சால மீன் கிடைச்சா வாங்கிட்டு வருவோம்னு. ஆனால் கரவலை சாலை கிடைக்கல, கரவலையில் சூடை தான் கிடைச்சிருந்துச்சுங்க. ரெண்டும் வந்து வெவ்வேறு மீன் கிடையாது, ஒரே சாதி மீன் தான். ஆனால் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான், டேஸ்ட்டுகள் தான் மாறுபடும், மற்றபடிக்கு ஒன்றுமே கிடையாது. ஆமாம், சாலை மீனும் சூட மீனும் ஒன்று தான், சின்ன சின்ன மாற்றங்கள், டேஸ்ட்டுகள் வேறு. என்னத்தா இப்போ உங்களுக்காக ஃபர்ஸ்ட் பொரிச்ச மீனை சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
பொரிச்ச மீன் நல்லா இருக்கும். எனக்கு நல்லா இருக்கு. ஓரளவு நல்லா தான் இருக்கு. என்ன?
கரவலை மீன்னாலும் நல்லா இருக்கு. இதே கோலவலை சூடைனா கொஞ்சம் அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்காது. சாலை மீன் தான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்களே சூடையோட. இப்போ கரவலைனால வந்து இது நல்லா டேஸ்டா தெரியுது. ஆனா இதே சாலையா இருந்தா இன்னமும் டேஸ்டா இருக்கும்.
ஆமாம்.
சாப்பிடுங்க தா,
அக்குந்தா அக்குந்தா சோறு
சாப்பிடலாம். அதெல்லாம் சவச்சு தின்னுங்க.
முள்ளையே மெண்டு தின்றலாம்.
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு குழம்பு. என்ன மச்சான்?
குழம்பு நல்ல டேஸ்ட்டு சொன்னாங்களே, ஆனால் மீன் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு இல்லை, சால மீன் டேஸ்ட்டுக்கு வரல. ஆனால் கரவலை மீன்னால வந்து ஓரளவுக்கு டேஸ்ட்டாக தெரியுது.
எனக்கு நல்லா இருக்கு.
நல்லா தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு நல்லா இருக்கு, பிடிச்சி.
ஆனால் எனக்கு டேஸ்ட் ரொம்ப குறைவாக தான் தெரியுது சொந்தங்களே. ஆனால் பொரிச்ச மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கு. பொரிச்ச மீனை சாப்பிட்டதுனால குழம்பு மீன் எனக்கு வாய்க்கு விளங்கலையான்னு தெரியல. பொரிச்ச மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கு, ஆனால் குழம்பு மீனுடைய டேஸ்ட் வந்து எனக்கு குறைபடுது. ஆனால் குழம்புடைய மனமும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு சொந்தங்களே.
நம்ம வச்ச மாதிரியே நீங்களும் இந்த சூட மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே, வேற லெவல்ல இருக்கும்.
சூட மீன் வாங்குறதோட சால மீன் வாங்கிருங்க சொந்தங்களே.
ரெண்டும் ஒண்ணுதான். என்ன இது கொஞ்சம் படர்ந்து இருக்கு, அது கொஞ்சம் நேரா இருக்கு. அது கரவலை டேஸ்ட் மாறுபடாது.
டேஸ்ட் மாறுபடும்ல, டேஸ்ட்டுக்காக தானே எல்லாரும் மீன் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ சால மீன் வாங்க போறாங்க, சால மீனுடைய டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும், சூட மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும். இது சூட மீன் சால மீனுடைய டேஸ்ட் நல்லா இருக்கும், சூட மீனுடைய டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா எனக்கு பெஸ்ட் சால மீன் தான் சொந்தங்களே.
அது இந்த குழம்புல போட்டிருக்கும் பாருங்க முருங்கைக்காய் கத்திரிக்காய், அது அதை விட வேற சந்தோஷமா இருக்கு. இங்க நல்லா இருக்காமா? எப்படி இருக்கு?
சால மீனோட இன்னொரு மீன் டேஸ்டா இருக்கும், அது பேச்சால மீன். பேச்சால மீன் எப்படி இருக்குன்னா உடல் பகுதி எல்லாமே சாலை மாதிரி இருக்கும், வால் பகுதி மட்டும் கொஞ்சம் சூம்பி போய் இருக்கும். ஆனா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் சொந்தங்களே. பேச்சால மீன் ஜெனி என்ன அரிக்கும் ரொம்ப.
என்ன ரொம்ப ஒரு டயத்துல அள்ளிக்கிட்டு வருமே கடல்ல, அது என்ன டயம்? பேச்சால.
இந்த டைம் தான் பேச்சால. இப்ப அந்த பேச்சாலையவே காணும். என்னத்தா சுடுதாக்கும் தா கொண்டாத்த வரவேத்தரேன்.
இந்த உள்ளக்கணமே இருக்குமே கருப்பு கலர்ல.
எப்பவும் இறை
ம்
உள்ளக்க என்னமே கருப்பு கலர்ல இருக்கு.
உள்ளக்கு என்னது இருக்கும்? அது முரளு.
இது சூட சாலை பேச்சாலை கீரி மீன் சாலை எல்லாமே ஒரு இதுன்னு.
அப்பா கடல் மீன் போனோம்லப்பா,
அது எல்லாமே சால மீன் வகைகள் தான். முகத்தோற்றங்களை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் ஜெனி, சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான்.
கடல்ல வெள்ளை வெளியில ஒன்று கிடக்குமா?
ம்
அதுக்குள்ள எனக்கு கருப்பு கலர்ல கிடக்குமா?
என்னது அது?
என்ன உதிக்க இருக்குமே.
இங்க வா, இங்க பாருங்க இவ்வளோ,
மீனுடைய கலர் ஒரே மாதிரி தெரியும், தோற்றம் ஒரே மாதிரி தெரியும், ஆனா டேஸ்டுகள் மட்டும் மாறுபடும்.
இங்க பாருங்க இவ்வளோ.
அக்கே இங்க வா, அப்பாட்ட வா.
ஆனா நல்லா இருக்கு எனக்கு பார்த்தா.
உங்களுக்கு பிடிச்சிருக்கலத்தா, எனக்கு அதுவே போதும் தா. நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களை இன்னைக்கு மதிய வேளை நம்ம ஊர் மீன் மார்க்கெட்ல சூட மீன் வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
ஏய்.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நாகேஸ்வர மீனா நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. எங்க போனாலும் எங்க நாங்க இந்த சிந்தி பாருங்க, வந்துரும்.
நீ பேசுனதால என் தங்க புள்ள கத்துனதே கேட்கல. சரி, சாட்டா சொல்லுங்க,
டாடா.
அள்ளி சாப்பிடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றிங்க.
நன்றிங்க.